Aanmeega Kalvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ராசிப்படி மோதிரத்தை தங்கத்தில் இல்லைன்னா வெள்ளியில் அணிவது எது அதிர்ஷ்டம் தரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. உங்களோட ராசிப்படி மோதிரத்தை தங்கத்தில் இல்லைன்னா வெள்ளியில் அணியிறதுனால அதிர்ஷ்டத்தை தரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுங்களா? ஒருவரோட வாழ்க்கையில் நிகழ உள்ள விஷயங்களை முன்கூட்டியே கணிக்க ஜோதிடம் முக்கியமாக இருக்குதுங்க. உலகில் உள்ள ஒவ்வொருவருக்குமே நவ கிரகத்தோட தொடர்புடையது அப்படின்னு சொல்லலாம். பூமியில் தங்கம், வெள்ளி, காப்பர், இரும்பு அப்படின்னு பல்வேறு வகையான உலோகங்கள் இருக்குது. இது எல்லாமே கிரகத்தோட தொடர்புடையதுன்னு சொல்லலாங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஜோதிடர்கள் அதிர்ஷ்ட மோதிரம் அணிய சொல்கிறாங்க. அந்த வகையில் உங்கள் ராசிக்கான உலோகம் எது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுலையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே ஏதோ ஒரு உலோகத்தோட தொடர்பு உண்டு. உதாரணமாக சில ராசி தண்ணீரின் உறுப்பு தொடர்புடையவை, மற்றவை நெருப்பின் உறுப்போட தொடர்புடையவை. அதே போல் பன்னெண்டு ராசியும் வெவ்வேறு உலோகத்தோடு தொடர்புடையதுங்க. கிரகங்களின் பெயர்ச்சி சில ராசியினருக்கு அசுப பலன்களை வழங்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கு சரியான பரிகாரம் பலவீன கிரகத்தை நிலையாக வைக்கிறது தாங்க. சில உலோகங்களை மனிதன் மூலமாக இல்லைன்னா வந்து வீட்டில் வைத்திருப்பதன் மூலமாக உடல் மற்றும் நிதி நன்மைகளை பெறலாங்க. உங்கள் ராசி அடையாளத்தின்படி எந்த உலோகம் உங்களுக்கு பொருந்துங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. உண்மையிலேயே வேத ஜோதிடத்தின்படி கிரகங்களுக்கு உலோகங்களுக்கும் நேரடி தொடர்பு இருக்குங்க. தங்கம், தாமிரம், சந்திரன் வெள்ளி, செவ்வாய் தாமிரம், வியாழன் தங்கம், சனி ராகு மற்றும் கேது இரும்பு. இந்த மாதிரி கிரகங்களை சூரியன் கட்டுப்படுத்துதுங்க. தங்கம் சூடாகவும் வெள்ளி குளிர்ச்சியாகவும் இருக்கும். ஜோதிடத்தில் சூரியன் தலையின் சின்னமாகவும் சனி பாதங்களில் அடையாளமாகவும் இருக்குது. சூரியன் சனியும் இருந்தால் தந்தை மகன் உறவு இருக்கும். ஆனால் அவர்கள் ஒருவருக்கொருவர் நண்பர்கள் அல்ல. ஆயுர்வேதம் எப்போதும் உங்கள் தலையை குளிர்ச்சியாகவும் பாதங்களை சூடாகவும் வைத்திருக்க உதவுதுங்க. தங்கம், வெள்ளி இல்லைன்னா நகைகள் போன்ற உலோகங்கள்னால உங்கள் அதிர்ஷ்டத்தை எப்படி அதிகரிக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. சூரியனுடன் தொடர்புடையது தங்கங்க. தங்கத்தை ஆளும் கிரகம் சூரியன்னு சொல்லப்படுதுங்க. சூரியன் ஆளும் ராசியான மேஷம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் ராசிக்காரவங்க தங்கம் அணிவது நல்ல அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு வழங்குங்க. சந்திரனோட தொடர்புடையது வெள்ளிங்க. வெள்ளியை ஆளும் கிரகம் சந்திரனுங்க. சந்திரன் ஆட்சி செய்யும் கிரகங்களான ரிஷபம், கடகம், துலாம் ராசிக்காரவங்களுக்கு வெள்ளி நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்குதுங்க. சனியோட ஆட்சி உடையது இரும்புங்க. நீதியின் கடவுளாக சனி பகவான் இரும்பு உலோகத்தோட தொடர்புடையது. சனி பகவான் ஆளும் ராசிகளான கும்பம், மகர ராசியினருக்கு இரும்பு மிகவும் உகந்ததாக கருதப்படுதுங்க. சூரியனோட தொடர்புடையது தாமிரங்க. தங்கத்தை போலவே தாமிரமும் சூரிய பகவானுடைய தொடர்புடையது. சூரியன் ஆட்சி செய்யும் ராசிகளான மேசம், சிம்மம், விருச்சிகம் ஆகிய ராசிக்காரவங்களுக்கு இந்த உலோகத்தை அணிந்தால் சூரிய பகவானோட ஆசீர்வாதம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. வியாழன் பகவானோட தொடர்புடையது பித்தளைங்க. பித்தளை உலோகத்தை ஆளும் கிரகம் வியாழனுங்க. இந்த உலோகம் மேஷம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த ராசினருக்கு நிறைய பலன்களை தரக்கூடியதாக இருக்குதுங்க. புதன் ஆளும் உலோகம் வெண்கலங்க. வெண்கலம் புதன் கிரகத்தோட தொடர்புடையது. மிதுனம், கன்னி ராசிக்காரவங்க வெண்கலம் அணிந்தால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடையலாங்க. உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் வக்ரம் பெற்றிருந்தாலும் அவர்களுக்கான உலோகத்தை பயன்படுத்துங்க. அது மூலமாக கிரக தோஷம் நீங்கும். உங்களுக்கான உலோகத்தை மோதிரமாகவோ சங்கிலியாகவோ அல்லது வளையலாகவோ அணிந்து கிரக தோஷத்தை நீங்கள் நீக்க முடியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.